விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை தொடரில் சத்யா பற்றிய உண்மை எப்போது வெளிவரும், விஜயா என்னவெல்லாம் மீனாவை சொல்லப் போகிறார் என்பது தெரியவில்லை. இதற்கு இடையில் ரோஹிணி ஆட்டோ விஷயத்தை வீட்டில் போட்டு உடைக்க அது சுமூகமாக முடிந்துவிட்டது. இன்றைய எபிசோட் இல் மீனா முத்து நண்பர்களிடம் கார் பற்றி விசாரிக்க பின் சிட்டியால் தான் இந்த நிலைமை என தெரிந்து கொள்கிறார். இதனால் கோபத்தில் சிட்டியிடம் சென்று தனது கணவருக்காக கோபமாக பேசுகிறார். அதோடு அண்ணாமலையிடம் காரை தனது கணவர் ஏன் விற்றார் என்ற உண்மையை கூறிவிடுகிறார். டிஆர்பியில் டாப்பில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த தொடரில் நடிக்கும் நடிகர்களின் ஒருநாள் சம்பள விவரம் வெளியாகியுள்ளது. சரி, யார் யார் எவ்வளவு அதிகம் வாங்குவது யார் என்பதை காண்போம். முத்து, மீனா தலா பன்னிரண்டாயிரம், அண்ணாமலை எட்டாயிரம், விஜயா எட்டாயிரம், ரோஹிணி, மனோஜ் தலா ஆறாயிரம், ரவி, ஸ்ருதி தலா ஐந்தாயிரம், சத்யா, சீதா தலா மூன்றாயிரம். இந்த சம்பள விவரத்தை காணும் போது முத்து, மீனா தான் அதிகம் சம்பளம் வாங்குகின்றனர் என்பது தெரிகிறது.